Hello friends, welcome to my channel. குக்கரில் ரெண்டே விசில் போதுங்க. சப்பாத்தி, பூரி, ஆப்பம், இடியாப்பம் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையான ஹோட்டல் ஸ்டைல் காய்கறி பாயா செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது நம்ம எப்பயும் செய்கிற வெஜிடபிள் குருமாலேருந்து டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு டைம் நீங்கள் இந்த காய்கறி பாயா செஞ்சு கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப இதையே தான் செய்ய சொல்லி கேட்பாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் சின்ன துண்டு பட்டையாக 2 துண்டு பட்டை சேர்த்துருக்குறேன். அது கூடவே 2 ஏலக்காய், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சின்ன துண்டு கல்பாசியாக 2 துண்டு கல்பாசியும் சேர்த்துருக்குறாங்க. இது கூட ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது கூட சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இந்த காய்கறி பாயாவுக்கு தேவையான காயெல்லாம் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு பொடியாக நறுக்கின கேரட் சேர்த்துருக்குறேங்க. அது கூடவே ஒரு கப் அளவுக்கு பீன்ஸ் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான உரிச்ச பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாங்க. கடைசியாக இது கூட ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து கொஞ்சம் நல்லா பெரிய க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த காய்கறி பாயா கூட நீங்கள் விருப்பப்பட்ட காயெல்லாம் சேர்த்துக்கலாங்க. காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்ட காய் எந்த காயனாலும் நீங்கள் சேர்த்து செய்யலாம். காய் எல்லாமே நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுதோட நல்லா கலந்துடணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இந்த பாயாவுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்குறேங்க. அது கூடவே 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாங்க. அந்த காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்க்குறது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கடைசியாக அது கூட இந்த காய்கறிக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துட்டு நம்ம சேர்த்துனா மசாலாவோட இந்த காயெல்லாம் நல்லா கலந்துடணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மசாலாவோட நல்லா காயெல்லாம் கலந்ததுக்கப்புறமா இது கூட சின்ன டம்ளரில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குக்கருக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த காய் நல்லா வெந்து வரட்டும். இந்த காய் வேகிற டைமில் நம்ம இந்த காய்கறி பாயாவுக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டையாக 2 துண்டு பட்டை சேர்த்துக்கலாங்க. கூடவே 2 ஏலக்காய், கல்பாசி சின்ன துண்டு கல்பாசி 2 கல்பாசி சேர்த்துக்கலாம். கூடவே 2 கிராம்பு, ஒரு பெரிய நட்சத்திர சோம்பு எடுத்து அதில் பாதி அளவுக்கு மட்டும் கட் பண்ணிட்டு இது கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை நட்சத்திர சோம்பு சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாங்க. கசகசா நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2 எடுத்து ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம்.
பெரிய வெங்காயமே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். நான் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. ஏற்கனவே நம்ம சேர்த்துருக்கிற அந்த மசாலாவோட பட்டை கிராம்பு சோம்போட இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய் 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு 10 முந்திரி, முழு முந்திரி அப்படியே சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வேர்க்கடலை சேர்க்கலை, 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மட்டும் சேர்த்துருக்கிறேன். நம்ம முந்திரியும் பொட்டுக்கடலை சேர்த்துனதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துட்டு நான் காமிச்சிருக்க மாதிரி 2 சில்லு அளவுக்கு தேங்காய், சின்ன சில்லு தேங்காய் எடுத்து பீசஸாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. நீங்கள் தேங்காய் துருவியும் சேர்த்துக்கலாம். தேங்காய் அதிகமாக சேர்க்க வேண்டாங்க. நம்ம முந்திரியும் கசகசா பொட்டுக்கடலை சேர்த்துருக்குறோம், அதனால் தேங்காய் அளவாக சேர்த்துனோம்னா போதும். தேங்காய் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. தேங்காய் நல்லா வறுப்பட்டு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இது நல்லா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா அது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. நம்ம சேர்த்துன காய்கறி அந்த தண்ணியோடு சேர்ந்து நல்லா வெந்து வந்திருக்கும். ஒரு கால் திட்டத்துக்கு மேலே நல்லா வெந்திருக்கும். நல்லா ஒரு டைம் கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம இது கூட அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துருக்குறோம், முந்திரி பருப்பு சேர்த்துருக்குறேன், கசகசா சேர்த்துருக்குறோம். நல்ல திக்னஸ் கொடுக்குங்க. அதனால் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு இந்த பாயா எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த பாயாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. உப்பு காரம் பத்தலைனா இப்போ இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கன்சிஸ்டன்சியும் பார்த்துட்டு தண்ணி தேவைன்னா தண்ணியும் சேர்த்துக்கலாம். எனக்கு உப்பு மட்டும் பத்தலை, கொஞ்சம் சேர்த்துட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. ஏற்கனவே காய் கொஞ்சம் வேக வச்சு தான் நம்ம மசாலா சேர்த்துருக்குறோம். ஆனால் 2 விசில் விட்டால் போதும். 2 விசில் வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ 2 விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துன எண்ணெய் எல்லாம் மேலே பிரிஞ்சு வந்து சூப்பரான சுவையான காய்கறி பாயா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே பொடி நடக்கிற மல்லி இலையோ இல்லை புதினா இலையோ தூவி இறக்குனீங்கன்னா இது சப்பாத்தி, பூரி, ஆப்பம், இடியாப்பம் எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிஸும் கூட சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான காய்கறி பாயா ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.